அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்கிறேங்க. என்னால் தினந்தோறும் ஆன்மீக தகவல் உங்களுக்கு கொடுக்க முடியல. இன்னிலிருந்தாவது ஏதாவது ஒரு ஆன்மீக தகவல் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இப்போ உங்களுக்கு ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அதாவது நம்ம பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நம்ம எவ்வாறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், எந்தெந்த இலையின் அடியில் நம்ம தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை நம்ம பார்த்துடலாம் வாங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி இறைவனிடம் இந்த வேண்டுதலை முன்வைங்க. நிச்சயமாக அது இந்த மாதத்திற்குள் நிறைவேறும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வேண்டுதலை செஞ்சு பலனடைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாவே நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தான் ஞாபகத்துக்கு வரும். கார்த்திகை மாதம் வந்துருச்சா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணணுமே, விளக்கு எப்போன்னு தெரிலையே, விளக்கேற்றணுமே அப்படிங்கிறது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இதுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாட்களுமே நம்ம தாராளமாக விளக்கேற்றலாம். தினமும் காலை மாலை அப்படிங்கிற இரு வேளையும் நம்ம விளக்கேற்றணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சூரிய உதயத்திற்கு முன்பு நீங்கள் 6 மணிக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றிடணும். அதே மாதிரி மாலையிலையும் நீங்கள் விளக்கேற்றணும். காலையில் நீங்கள் விளக்கேற்ற உடனே உள்ள பூஜை அறையில் இதே மாதிரி சாமி போட்டால தொடச்சி பூ போட்டால வச்சு சாமிக்கு நீங்கள் அகல் விளக்கு ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். எப்படி விளக்கேற்றணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏற்றும் போதும் சரி, மாலையில் ஏற்றும் போதும் சரி, வெளியில் நிலைவாசலுக்கு வெளியே இரண்டே இரண்டு அகல் விளக்குகளை வைத்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். இந்த விளக்கை நீங்கள் வெறுமனே தரையில் வைக்கவே கூடாது. இந்த விளக்குக்கு அடியில் அரச மர இலையோ இல்லை செம்பருத்தி பூ இலையோ இல்லை பூசணிக்காய் இலையோ அல்லது வாழை இலையோ ஏதாவது ஒரு இலையை வச்சு தான் நீங்கள் அதுக்கு மேலே தான் நீங்கள் விளக்கேற்றணும். நீங்கள் கோலமே போட்டாலும் சரி, வெறும் தரையில் நீங்கள் விளக்கேற்றவே கூடாது. இரு வேளையும் நீங்கள் விளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் மங்களகரமான பொருட்கள், அதாவது குங்குமம், உப்பு, மஞ்சள், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைப்பது மிகவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் இப்படி தீபம் போட்டு விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் அனைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நிறைவேறாத வேண்டுதல் கூட எல்லாத்துக்குமே நிறைய வேண்டுதல்கள் இருக்கலாம். அதாவது நிறைவேறாமல் இருக்குது இல்லைங்களா, பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதில் மனசில் நினச்சிட்டு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இறைவனிடத்தில் முன்வைங்க. நிச்சயமாக இறைவன் உங்களுடைய வேண்டுதல்களை கூடிய சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் நம்மளுக்கு கிடையாது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த தீப ஒளியில் இறைவனை வழிபாடு செய்வது கோடான கோடி நன்மைகளை உங்களுக்கு வந்து சேர்க்கும். 16 செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் இறைவனை வேண்டி வழிபாடு செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.